கும்பகோணத்தில் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள மூன்று சட்டங்களின் பெயரை இந்தி மற்றும் சமஸ்கிருத மொழியில் மாற்றம் செய்வதை கண்டித்து நீதிமன்ற புறக்கணிப்பு செய்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கும்பகோணத்தில் இந்திய குற்றவியல் சட்டம், இந்திய குற்றவியல் நடைமுறை சட்டம் மற்றும் இந்திய சாட்சிகள் சட்டங்களுக்கு மாற்றாக பாரதி சாக்ஷியா, பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நாகரிக் சுரக்ஷா போன்ற புதிய சட்டங்கள் கொண்டுவரப்பட்டுள்ளன. இந்த மூன்று புதிய குற்றவியல் சட்டங்களும் திங்கட்கிழமை முதல் அமலுக்கு வந்துள்ளன. இந்த சட்டங்கள் அமல்படுத்துவதை கண்டித்தும் இதனை உடனடியாக திரும்பப் பெற வலியுறுத்தியும் தமிழ்நாடு முழுவதும் உள்ள பல்வேறு இடங்களில் வழக்கறிஞர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக கும்பகோணம் வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் நீதிமன்ற புறக்கணிப்பு செய்து வருமான வரித்துறை அலுவலகம் முன்பு வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் விவேகானந்தன் தலைமையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் வழக்கறிஞர் சங்க செயலாளர் செந்தில்ராஜன், பொருளாளர் ராஜா ஸ்ரீனிவாசன், துணைத் தலைவர் இளங்கோவன், முன்னாள் தலைவர்கள் ராஜசேகர், சங்கர், மூத்த வழக்கறிஞர்கள் சக்கரபாணி, கலியபெருமாள், ஜெயராமன் மற்றும் வழக்கறிஞர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு நீதிமன்ற புறக்கணிப்பு செய்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.